அனைவருக்கும் வணக்கம். உண்மை ஜெயிக்க தாண்டா ஆதாரம் தேவை, பொய் ஜெயிக்க குழப்பமே போதும் அப்படின்னு தனி ஒருவன் படத்துல வசனம் வரும். அதுக்கு ஏத்த மாதிரி திருப்பரங்குன்றத்தில் ஒரு கலவரத்தையே செய்து முடித்திருக்கின்ற சங்கிகளுக்கு அந்த கலவரத்தை செய்யறதுக்கு ஒரு சின்ன குழப்பமே போதுமானதா இருந்துச்சு. அது என்ன குழப்பம் அப்படின்னா, எது உண்மையான தீபத்தூண்? மலை உச்சியில் இருக்கின்ற தர்காவிற்கு பக்கத்தில் இருப்பது உண்மையான தீபத்தூணா, இல்லைன்னா உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிறது உண்மையான தீபத்தூணா? இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துல ஒரு மிகப்பெரிய கலவரத்தையே செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க இந்துத்துவ வெறியர்களான சங்கிகள். இதுல பெரிய வேதனை என்ன அப்படின்னா, இந்த சங்கிகளோட சதி திட்டத்திற்கு நீதிபதிகளும் துணை போறாங்க அப்படிங்கிறது தான். நேற்றைக்கு கூட இது தொடர்பான வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு வந்தபோது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் வழக்கு தீபம் ஏற்றும் உரிமை சார்ந்தது மட்டுமல்ல, சொத்துரிமை தொடர்பானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவரும் கூட சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் இருக்கும் கல் தூண் தீபத்தூண் தான் அப்படின்னு உறுதியா நம்புறாரு. இப்ப இந்த குழப்பத்தை மேலும் அதிகரிக்கிற மாதிரி தினமலர் ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. தினமலரோட இன்றைய செய்தித்தாள்ல மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் தங்கப்பாண்டியன் என்பவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் இருக்கும் கல் தூண் தீபத்தூண் தான். இதே மாதிரியான தீபத்தூண் மதுரை கீழ குயில்குடி சமணர் மலை மேலையும் இருக்கு. சோ இந்த தூண் என்பது உண்மையாகவே தீபத்தூண் தான். அது மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றம் என்பது திருமங்கலம் வருவாய்த்துறைக்கு கீழே வருது. அதனால திருமங்கலம் ஆர்டிஓ ஆபீஸுக்கு போய் நான் எல்லா பழைய ரெக்கார்டையும் ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன். அதுல எந்த ஒரு இடத்துலையும் திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் ஒரு நில அளவைக்கல் சர்வே தூண் இருக்கிறதா எந்த ஒரு குறிப்பும் இல்லை அப்படின்னு வழக்கறிஞர் தங்கப்பாண்டியன் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அட பாவிகளா, என்னடா இப்படி பச்சையா புழுகுறீங்க, கண் எதிர்க்க இவ்வளவு ஆதாரம் இருக்கும் போதே இப்படியெல்லாம் பொய் சொல்றீங்களே, கடந்த காலத்துல இது மாதிரி எத்தனை பொய்ய சொல்லியிருப்பீங்க, அந்த பொய்யை வச்சுக்கிட்டு எவ்வளவு கலவரங்களை தூண்டி இருப்பீங்க. சரி, அதெல்லாம் போகட்டும். இப்ப எது உண்மையான தீபத்தூண்? தர்காவிற்கு பக்கத்தில் இருப்பதுதான் உண்மையான தீபத்தூணா, இல்லைன்னா உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிறது உண்மையான தீபத்தூணா? டக்கு டக்குன்னு ஆதாரத்தோட விரிவா பாத்துடலாமா?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
முதல்ல எது உண்மையான தீபத்தூண்?
மலை உச்சியில் இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் இருக்கும் கல் தூண் தான் உண்மையான தீபத்தூணா, இல்லைன்னா உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கும் தூண் தான் உண்மையான தீபத்தூணா? இது தொடர்பா நமக்கு ரெண்டு ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கல்வெட்டு ஆய்வாளர் சே போஸ் என்பவர் எழுதி தமிழ்நாடு தொல்பொருள் ஆய்வுத்துறை வெளியிட்ட திருப்பரங்குன்றம் என்கின்ற புத்தகத்துல பக்கம் நூத்தி இருபத்தி ஒன்பதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மலை அடிவாரத்தில் இருந்து மலைக்கு சென்றால் பாதி வழியில் தீபத்தூண் ஒன்று இருப்பதை காணலாம். இந்த தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் அனுமன் ஒரு கையை ஓங்கிக் கொண்டு முகத்தை இடது பக்கம் திருப்பி கொண்டிருப்பதாக சிற்பம் உள்ளது. இந்த தீபத்தூண் ஆண்டவனுடைய தலையின் உச்சியில் நாட்டப்பட்டிருப்பதாகவும் இதில் புண்ணியவான்கள் அனைவரும் விளக்கேற்றலாம் என்றும் அக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது. ஆக மிக தெளிவா மலை அடிவாரத்துல இருந்து மலை உச்சிக்கு போற பாதி வழியிலேயே இந்த தீபத்தூண் இருக்கும். அந்த தீபத்தூண்ல நாயக்கர் காலத்து கல்வெட்டு ஒண்ணு இருக்கும். அந்த கல்வெட்டுக்கு மேல ஆஞ்சநேயர் சிலை ஒண்ணு இருக்கும் அப்படின்னு தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலையும் மலை உச்சியில் இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் இருக்கும் கல் தூண் தான் அந்த தீபத்தூண் அப்படின்னு சொல்லவே இல்லை. ரெண்டாவது ஆதாரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாகப்பா நாச்சியப்பன் என்பவர் எழுதி வெளியிட்ட திருப்பரங்குன்றம் கோவில் வேர்கோட்டம் அப்படிங்கிற புத்தகத்துல பக்கம் நூத்தி எண்பத்தி எட்டுலையும் இந்த தீபத்தூணை பற்றிய குறிப்பு வருது. அவரும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கல்வெட்டு ஆய்வாளர் போஸ் அவர்கள் தன்னுடைய புத்தகத்துல இந்த தீபத்தூணை பற்றி என்ன சொல்லி இருந்தாரோ அதையே தான் மேற்கோள் காட்டுறாரு. அதை அப்படியே படிக்கிறேன், நீங்களே கொஞ்சம் கவனமா கேளுங்க. காசி விஸ்வநாதர் கோவில் குன்றின் உச்சியில் தென்மேற்கு திசையில் இக்கோவில் அமைந்துள்ளது. குன்றின் அடிவாரத்தில் வடமேற்கு மூலையில் பழனி ஆண்டவர் கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ள பாதை இக்கோவிலுக்கு வரும் மலைப்பாதையாக அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு வரும் பாதையும் சிக்கந்தர் தர்காவிற்கு செல்லும் பாதையும் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை ஒன்றாகவே அமைந்துள்ளன. இக்கோவிலுக்கு வரும் வழியில் பாதி மலை தொலைவில் தீபத்தூண் ஒன்று உள்ளது. இந்த தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் அனுமன் ஒரு கையை ஓங்கி கொண்டு முகத்தை இடது பக்கம் திருப்பி கொண்டிருப்பதாக சிற்பமும் உள்ளது. இந்த தீபத்தூண் ஆண்டவனுடைய தலையின் உச்சியில் நாட்டப்பட்டிருப்பதாகவும் இதில் புண்ணியவான்கள் அனைவரும் விளக்கேற்றலாம் என்றும் அக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இந்த தீபத்தூணில் திருக்கார்த்திகை அன்று தேவஸ்தானத்தில் இருந்து பெரிய தீபம் ஒன்று ஏற்றி வைக்கப்படுகிறது. பிற கார்த்திகை தோறும் மக்கள் விளக்கேற்றி வருகிறார்கள். அதாவது அவரு என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பொதுவா எல்லா கோவிலோட கருவறைக்கு மேலையும் ஒரு விமான கோபுரம் கட்டப்படும். இதுதான் ஆகம விதி. ஆனா திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் என்பது ஒரு குடைவரை கோவில். மலைய குடைஞ்சுதான் அந்த கோவிலோட கருவறையை உருவாக்கி இருப்பாங்க. அதனால அந்த கோவிலோட கருவறைக்கு மேல விமான கோபுரம் கட்டவே முடியாது. அதுக்கு பதிலாத்தான் கருவறைக்கு நேர் மேல இந்த தீபத்தூணை கட்டி இருக்கிறாங்க அப்படின்னு நாகப்பா நாச்சியப்பன் சொல்றாரு. அவரு சொல்றத அந்த நாயக்கர் காலத்து கல்வெட்டும் உறுதிப்படுத்துது. தூண்ல ஒரு நாயக்கர் காலத்து கல்வெட்டு இருந்துச்சுல்ல, அது என்ன சொல்லுது? இந்த தூணானது ஆண்டவனுடைய தலைமேல் சிரசின் மேல் நாட்டப்பட்டுள்ளது, எனவே புண்ணியவான்கள் அனைவரும் இதில் விளக்கேற்றலாம் அப்படின்னு அந்த நாயக்கர் காலத்து கல்வெட்டு தெளிவா சொல்லுது. சோ இப்ப உண்மையான தீபத்தூண் எங்க இருக்கு? கருவறைக்கு நேர் மேல உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கு. அதுதான் உண்மையான தீபத்தூண். சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிறது தீபத்தூணே கிடையாது, அது சர்வே கல்லு. தெளிவா புரியுதா? நாகப்பா நாச்சியப்பன் தன்னுடைய புத்தகத்துல ஒரு வரைபடத்தையும் கொடுத்திருக்கிறாரு. அதுல இந்த தீபத்தூண், உண்மையான தீபத்தூண் கருவறைக்கு நேர் மேல இருக்கிற மாதிரியும் சிக்கந்தர் தர்கா மலைக்கு உச்சியில இருக்கிற மாதிரியும் தனித்தனியா குறிப்பிட்டு இருப்பாரு. அந்த படத்தை பாருங்க. சோ இது வரைக்கும் நாம பார்த்த இந்த ரெண்டு ஆதாரத்தின் மூலமாக உண்மையான தீபத்தூண் என்பது கருவறைக்கு நேர் மேலே உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற தூண் தான் உண்மையான தீபத்தூண். சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் இருக்கின்ற கல் தூண் தீபத்தூணே கிடையாது, அது சர்வே தூண் தான். சரி, உண்மையான தீபத்தூண் இதுதான் அப்படிங்கிறதுக்கு நாம இவ்வளவு ஆதாரங்கள் கொடுக்கிறோம்ல, ஆனா சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் இருப்பதுதான் உண்மையான தீபத்தூண் என்பதற்கு இந்த சங்கிகள் ஏதாச்சும் ஆதாரம் கொடுத்திருக்கிறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. கேட்டா எங்களோட நம்பிக்கை அப்படின்னு பேசுறாங்க. கடைசியில என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இதே மதுரையில இருக்கிற கீழ குயில்குடி கிராமத்துல சமணர் மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலை மேலையும் ஒரு தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூண் மாதிரியே தான் சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்துல இருக்கிற கல் தூணும் இருக்கு. அதனால இதுவும் தீபத்தூண் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னடா இது புது கதையா இருக்கே அப்படின்னு இதை பத்தி ஆராய்ச்சி பார்த்தா அதுலயும் இந்த சங்கிகளோட பித்தலாட்டம் தெரிஞ்சு போச்சு. இப்ப இவங்க சொல்ற மாதிரி மதுரைக்கு பக்கத்துல சின்ன குயில் குடி என்கின்ற கிராமத்துல ஒரு சமணர் மலை இருக்கு. அந்த மலையோட உச்சியில ஒரு விளக்கு தூணும் இருக்கு. அங்க மட்டும் கிடையாது, இதே மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற அரிட்டாப்பட்டி கிராமத்துலயும் ஒரு சமணர் குன்று இருக்கு. அந்த குன்றோட உச்சியிலையும் ஒரு விளக்கு தூண் இருக்கு. இப்ப இங்க இருக்கிறது எல்லாமே விளக்கு தூண் என்பதற்கு ஆதாரமும் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு ஆய்வறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய சமணமும் தமிழும் என்கின்ற புத்தகத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சமண கோவில்களை பட்டியல் போட்டு இருப்பாரு. அதுல மதுரையை சுத்தி இருக்கின்ற சமண கோவில்களையும் அவரு பட்டியல் போட்டு சொல்லி இருப்பாரு. குறிப்பா இந்த சின்ன குயில் குடி கிராமத்தில் இருக்கின்ற சமணர் குன்றை பற்றியும், சமணர் மலை, அந்த மலையை பத்தியும், அதுல செதுக்கப்பட்டிருக்கின்ற தீர்த்தங்கரர்களின் உருவத்தை பத்தியும், அந்த மலை மேல ஒரு விளக்கு செதுக்கப்பட்டிருக்கும் என்பதையும் தெளிவா தன்னுடைய புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த விளக்குக்கு பக்கத்துல கன்னட மொழி கல்வெட்டு இருக்கும், கடைசி வரி மட்டும் தமிழ்ல செதுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு தெளிவா எழுதி வச்சிருக்கிறாரு. இப்ப சமணர் குன்று இருக்கும் எல்லா இடத்துலையும் உச்சியில ஒரு விளக்கு தூண் இருப்பது உண்மையாக இருந்தால் திருப்பரங்குன்ற மலையிலையும் ஒரு சமணர் குடைவரை இருக்கு. அதை பத்தியும் மயிலை சீனி வேங்கடசாமி தன்னுடைய புத்தகத்துல குறிப்பிட்டு இருக்கிறாரு. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் திருப்பரங்குன்ற மலை மேல ஒரு விளக்கு தூண் இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிடவே இல்லை. சோ இந்த ஆதாரமும் புஸ்வானமா போயிருச்சு. இறுதியா தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிறது சர்வே தூண், சின்ன குயில்குடி சமணர் மலை மீது இருப்பது விளக்கு தூண் என்பதை எப்படி சொல்றோம்? இதற்கான ஆதாரத்தை மட்டும் பார்த்துட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். வெள்ளையர்களோட ஆட்சி காலகட்டத்துல ஒரு சர்வே தூண் எப்படி அமைக்கப்படும், அது எந்த அமைப்புல இருக்கும் என்பது தொடர்பா சில குறிப்புகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த குறிப்புகளை வச்சு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஃப்ரண்ட்லைன் இதழ் ஸ்டேஷன் ஆஃப் the arc அப்படிங்கிற ஒரு கட்டுரையை வெளியிட்டாங்க. அந்த கட்டுரையில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஜிடிஆர் ஸ்டேஷன் என்பது சதுரம் மற்றும் செவ்வக வடிவுல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏத்த மாதிரி திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற தர்காவிற்கு பக்கத்தில் உள்ள கல் தூணோட அடிபாகத்தை பாருங்க, ரெண்டு அடுக்கு சதுர அடித்தளம் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா சின்ன குயில்குடி கிராமத்தில் இருக்கின்ற சமணர் மலை மீது உள்ள விளக்கு தூணோட அடிபாகத்துல அப்படி எந்த ஒரு அடித்தளமும் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெள்ளையர்களோட ஆட்சி காலகட்டத்துல வெளியிடப்பட்ட அட்லஸ் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி என்ற புத்தகத்துல மதுரையோட மேப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற இந்த ஜிடிஆர் ஸ்டேஷனை பத்தி குறிப்பிட்டு இருப்பாங்க, இந்த சர்வே கல்லை பத்தி குறிப்பிட்டு இருப்பாங்க. ஆனா அதே மதுரையில் இருக்கின்ற இந்த சின்ன குயில்குடி சமணர் மலை மீது இருக்கின்ற விளக்கு தூணை பத்தியோ, அரிட்டாப்பட்டி கிராமத்தில் இருக்கின்ற சமணர் குன்று மீது இருக்கின்ற இந்த விளக்கு தூணை பத்தியோ அந்த மேப்ல எதையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரெண்டுமே உண்மையான விளக்கு தூண். சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிறது சர்வே தூண். அதனால தான் அந்த மேப்ல ஜிடிஆர் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த மட்டும் மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க.
தெளிவா புரியுதா? அப்ப விளக்கு தூண்னா என்ன, சர்வே தூண்னா என்ன அப்படின்னு வேறுபாடே தெரியாம இந்த சங்கிகள் நம்முடைய மக்களை குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களே தெளிவா இருங்க, குழம்பிராதீங்க. இந்த சங்கிகளோட பேச்சை கேட்டீங்கன்னு வைங்க, இவனுங்க இந்த தமிழ்நாட்டையே கலவர பூமியா மாத்திருவானுங்க. இவனுங்க கிட்ட எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.